தவிர எந்த ஒரு பெண்ணோடு உறவு கொள்வது பாவமல்ல. சாஸ்திரங்களின்படி எந்த ஒரு ஆணும் மனைவியை தவிர எந்த ஒரு பெண்ணோடு உடல் ரீதியாக உறவை கொண்டிருக்கலாம். நண்பர்களே, ஒரு முறை நாரதர் நாராயணா நாராயணா என்று கோஷமிட்டபடி ஆகாய மார்க்கமாக யமலோகத்தை அடைந்தார். யமலோகத்தின் கடவுளான யமதர்மன் அங்கு பிரம்மாண்டமான சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தார். சித்திரகுப்தன் அவருக்கு அருகே அமர்ந்திருந்தார். அப்போதுதான் தேவரிசி நாரதர் அந்த இடத்தை அடைந்தார். நாரதர் வருவதை பார்த்த யமதர்மன் அவரை வரவேற்று, நாரதா, தங்கள் வருகையால் யமபுரி ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளது என்று கூறுகிறார். மரணம் மற்றும் நீதியின் கடவுளான யமதர்மனை நாரதர் வணங்குகிறார். தேவரிசி, பல யுகங்களுக்கு பிறகு நீங்கள் இன்று யமபுரிக்கு வந்துள்ளீர்கள். கண்டிப்பாக இதன் பின்னால் முக்கியமான காரணங்கள் இருக்கும். தாங்கள் வந்ததற்கான காரணம் என்ன என்று சொல்ல முடியுமா என்று கேட்டார். தர்மராஜா, நீங்கள் மரணம் மற்றும் நீதியின் கடவுள். மூன்று உலகத்தின் உயிர்களையும் அவர்களின் செயல்களின்படி தண்டிக்கும் கடமையை செய்கிறீர்கள். எல்லா உயிர்களின் பாவ புண்ணிய கணக்கும் தங்களிடம் இருக்கிறது. நீங்கள் பாவம் செய்த மனிதர்களை நரகத்திற்கு அனுப்புகிறீர்கள், நல்ல ஆத்மாவை சொர்க்கத்திற்கு அனுப்புகிறீர்கள். அதனால்தான் மனிதர்கள் செய்யும் அனைத்து பாவம் மற்றும் புண்ணியம் பற்றிய அறிவு உங்களிடம் இருக்கிறது. உங்களிடம் ஒரு வினோதமான கேள்வியை கொண்டு வந்துள்ளேன். தயவு செய்து என்னுடைய இந்த கேள்விக்கு பதில் தர முடியுமா என்று கேட்டார். அதற்கு யமதர்மர், தேவரிசி, நீங்கள் சொல்வது உண்மைதான். மூன்று உலகத்தின் உயிர்களின் கணக்கும் என்னிடம் இருக்கிறது. இந்த பணியை இறைவன் எனக்கு வழங்கியுள்ளார். பாவம் மற்றும் நல்லொழுக்க செயல்களின் அடிப்படையில் நான் மனிதர்களை தண்டிக்கிறேன். எனவே தாராளமாக எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் என்னிடம் கேட்கலாம். அதற்கு பதில் தர தயாராக இருக்கிறேன் என்றார். அதன் பிறகு நாரதர் யமதர்மனிடம் தன் சந்தேகத்தை கேட்க தொடங்கினார். தர்ம பிரபு, ஒரு ஆண் ஒரு பெண்ணை மட்டும்தான் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. ஆனால் சில மனிதர்கள் ஒரே சமயத்தில் பல திருமணங்களை செய்கிறார்கள், பல பெண்களோடு உறவு கொள்கிறார்கள். இது பாவம் இல்லையா? இது போன்ற மனிதர்கள் நரகத்தில் தள்ளப்படுவார்களா? இது குறித்து தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்? ஒரு நபர் பல பெண்களை திருமணம் செய்து கொள்ள முடியுமா? என்னுடைய இந்த சந்தேகத்தை தயவு செய்து தீர்த்து வையுங்கள் என்கிறார். மனித குலத்தின் நன்மைக்காக நாரதரின் இந்த கேள்விக்கு யமதர்மர் பதில் சொல்லத் தொடங்கினார். ஒரு ஆண் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்களை செய்ய முடியுமா? இந்த கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்பாக நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்கிறேன். இந்த கதையை கேட்ட பிறகு நீங்கள் எல்லா கேள்விக்கும் பதிலை பெறுவீர்கள். அதனால் தான் இந்த கதையை நீங்கள் கவனமாக கேட்க வேண்டும். இந்த தெய்வீக கதையை யார் கவனமாக கேட்டாலும் நான் அவர்களின் முப்பத்தி ரெண்டு விதமான குற்றங்களை மன்னிப்பேன் என்றபடி யமதர்மன் கதை சொல்ல தொடங்கினார். பண்டைய காலத்தில் மத்திய தேசத்தில் மிகவும் அழகிய நகரம் ஒன்று இருந்தது. இந்த நகரத்தை நல்லொழுக்கமுள்ள சக்தி வாய்ந்த மன்னர் ஒருவர் ஆட்சி செய்து வந்தார். அவரது பெயர் தர்மபாலன். மகாராஜா தர்மபாலன் ஒரு நியாயமான ராஜா. அவரது ஆட்சியில் குடிமக்கள் மிகவும் திருப்தியாக இருந்தார்கள். ராஜா தனது குடிமக்களையும் நன்றாக கவனித்துக் கொண்டார். அவர்களின் எல்லா விதமான தேவைகளையும் கவனித்துக் கொண்டார்.
மகாராஜாவிற்கு சோனியா என்ற மனைவி இருந்தார். அவர் மிகவும் அழகான நல்லொழுக்கமுள்ள பெண், பதிவிரதை. தர்மபாலன் மற்றும் அவரது மனைவியான சுகன்யா இயற்கையிலேயே மிகவும் கனிவான குணம் கொண்டவர்கள். தர்மபாலன் எல்லா விதமான யாகங்களையும் சடங்குகளையும் நிகழ்த்தினார். அவரது சாம்ராஜ்யத்தில் அனைத்தும் நிறைவாக இருந்தது. ஆனால் ஒரே ஒரு குறை மட்டும் மகாராஜா, மகாராணி மற்றும் குடிமக்களை சோகத்தில் ஆழ்த்தியது. மகாராஜாவிற்கு பல ஆண்டுகளாக குழந்தைகள் இல்லை. இதன் காரணமாக அவர் மகிழ்ச்சியற்றவராக கவலையான வாழ்க்கையை தான் வாழ்ந்து வந்தார். மன்னரின் இந்த நிலையை மக்களால் சகிக்க முடியவில்லை. பல முயற்சிகளை மேற்கொண்ட பிறகும் கூட மகாராஜாவிற்கு குழந்தை பிறக்கவில்லை. மகாராஜா பல வைத்தியர்களை அழைத்தார். குழந்தை பெற பல நடவடிக்கை எடுத்தார். தான தர்மங்களை செய்து வந்தார். உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் குடிமக்கள் அனைவருமே குழந்தை செல்வம் மிக முக்கியம், ஆகவே மன்னா தயவு செய்து நீங்கள் இதற்காக இன்னொரு திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று மன்றாடி வேண்டினார். ஆனால் மகாராஜா தன் குடிமக்களோடு இதற்கு உடன்படவில்லை. அவர் ராணி சோனியாவை மிகவும் நேசித்தார். அதனால் தான் அவர் தன் மனைவியின் இதயத்தை காயப்படுத்த விரும்பவில்லை. மேலும் ஒரு ஆண் ஒரு பெண்ணுக்கு மட்டும்தான் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருப்பதை மகாராஜா எடுத்துரைத்தார். மனைவி உயிரோடு இருக்கும் போது கண்டிப்பாக வேறொரு பெண்ணிடம் செல்லக்கூடாது, இது மிக பெரிய பாவம், இந்த பாவத்தை செய்தால் கண்டிப்பாக எனக்கு நரகம் தான் கிடைக்கும் என்றார். இந்த காரணத்திற்காக மகாராஜா இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. அதன் பிறகு குடிமக்கள் நேராக ராணியிடமே சென்று மகாராஜாவை இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்துமாறு வேண்டுகோள் விடுத்தார்கள். அதன் பிறகு ராணி சுகன்யா மக்களின் துன்பத்தை கருத்தில் கொண்டு மகாராஜாவிடம் வந்து, ஆண்டவரை, தயவு செய்து இன்னொரு திருமணம் செய்து கொள்ளுங்கள், நமது ராஜ்யத்திற்கு எதிர்காலத்தில் கண்டிப்பாக ஒரு ராஜா தேவை. ஆனால் மகாராஜா ராணி வேண்டுகோளை மறுத்துவிட்டார். அன்பே, நான் இரண்டாவது திருமணம் செய்தால் பாவத்தின் ஒரு பகுதியாக மாறுவேன், நான் நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். எனது இரண்டாவது திருமணத்தால் நீ மகிழ்ச்சியாக இருப்பாயா என்று கேட்க, அப்போது ராணி கூறுகிறார், ஆண்டவரே, தங்கள் சந்தோஷம்தான் எனது சந்தோஷம். அந்த பெண்ணை நான் என் சகோதரியாக கருதி அவரிடம் அன்பு செலுத்துவேன். ஆகவே தயவு செய்து இந்த விடயத்தில் தயங்க வேண்டாம். எனக்கு இந்த திருமணத்தில் முழு சம்மதம் என்கிறார். ஆனால் மகாராஜா இது மிகப்பெரிய பாவம் என்றபடி இரண்டாவது திருமணம் செய்ய விரும்பவில்லை என்கிறார். மறுபுறம் சொர்க்கத்தில் இருக்கும் அவரது மூதாதையர்கள் தங்கள் மகனின் நடத்தையால் மிகவும் கவலைப்பட்டார்கள். மகாராஜாவிற்கு ஒரு மகன் இல்லை என்றால் கண்டிப்பாக குலம் அழிந்துவிடும். இந்த பயம் காரணமாக முன்னோர்கள் அனைவருமே மிகவும் கவலைப்பட்டார்கள். அதன் பிறகு ஒரு நாள் மூதாதையர்கள் அனைவருமே மகாராஜாவின் கனவில் வந்து அவருக்கு தரிசனம் தந்து, அன்பு மகனே, உனது முடிவு காரணமாக நாங்கள் நாளுக்கு நாள் பரிதாபமாக மாறி வருகிறோம், எங்கள் குலம் அழிந்து வருகிறது. இதை கேட்ட மகாராஜா தன் முன்னரிடம், நான் என்ன பாவம் செய்தேன்? நீங்கள் ஏன் மிகவும் சோகமாக இருக்கிறீர்கள்? உங்கள் ஆத்மாவின் அமைதிக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறேன் என்று கேட்டதும் நாங்கள் முக்தி அடைய ஒரே ஒரு வழி மட்டும்தான் இருக்கிறது, அதுதான் உனது குழந்தை. நீ கண்டிப்பாக ஒரு மகனை பெற்றெடுக்க வேண்டும். இல்லை என்றால் உன்னோடு சேர்ந்து நாங்களும் நரகத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். எங்கள் முழு குடும்பமும் பரம்பரையும் அழிந்துவிடும். அதனால் அன்பு மகனே, கண்டிப்பாக நீ இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஒரு மகன் இல்லாமல் ஒரு நபருக்கு நன்மை கிடைக்காது. மகன் தன் பெற்றோரை காப்பாற்றுகிறான், அவர்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிறான். அவன் பூமியில் கர்ம காரியங்களை செய்யும் போது பரலோகத்தில் நமக்கு உணவு கிடைக்கிறது. அதனால்தான் அன்பு மகனை கூடிய விரைவில் ஒரு வாரிசை பெற முயற்சி. தனது பிதாக்களின் அறிவுரை கேட்ட பிறகும் கூட மகாராஜா இன்னொரு பெண்ணை திருமணம் செய்ய தயாராகவில்லை. அதன் பிறகு அனைத்து பித்திருக்களும் நேராக யம தர்மனிடம் சென்று மன்றாடி வேண்டிக் கொண்டார்கள். யம தர்மராஜா, தயவு செய்து எங்கள் குலத்தை காக்க உதவி செய். எங்கள் மகனுக்கு குழந்தைகள் இல்லை. குழந்தைகள் இல்லாமல் எங்கள் மொத்த வம்சமும் அழிந்துவிடும். ஆகவே தயவு செய்து எங்கள் மகன் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ள அனுமதி தாருங்கள் என்று கெஞ்சத் தொடங்கினார்கள். அதன் பிறகு யம தர்மன் கூறுகிறார், மகாத்மாக்களே, நான் நிச்சயமாக உங்கள் மகனுக்கு விளக்கம் அளிப்பேன். ஒரு குழந்தையை பெற அவரை நான் ஊக்குவிப்பேன் என்றபடி யமதர்மன் ஒரு துறவியை போல் உருவத்தை மாற்றிக்கொண்டு பூமிக்கு வந்து தர்மபாலனின் அரசவைக்கு செல்கிறார். தர்மபாலன் அந்த துறவியை பார்த்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார். அதன் பிறகு, ஓ மகாத்மாவே, தாங்கள் யார்? என் ராஜ்யத்திற்கு வந்ததன் நோக்கம் என்ன? தங்களை பார்த்தால் முற்றும் துறந்த முனிவர் போல் தெரிகிறது என்றதும் அந்த துறவி ராஜாவிடம், நான் தான் யமதர்மன். உன் முன்னோர்கள் வேண்டுகோளுக்கிணங்க நான் உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன். நீ உனது பிதாக்களை மிகவும் சங்கடப்படுத்தி விட்டாய். உனது பேரரசு விரைவில் அழிந்துவிடும். ஒரு வாரிசு இல்லாமல் உனது நிலைமை மிக மோசமாகும். உனக்கு ஒருபோதும் மோட்சம் கிடைக்காது. ஒரு மனிதன் கண்டிப்பாக குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும். அப்போதுதான் அவனுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் கூறுகிறது என்று எடுத்துரைத்தார். இதற்கு பதிலளித்த மகாராஜன், தர்மராஜா, நான் கட்டாயப்படுத்தப்படுகிறேன். இரண்டாவது திருமணத்தை செய்வது மூலமாக பாவத்தின் பங்காளியாக மாற நான் விரும்பவில்லை. அதற்கு பதிலாக குழந்தை இல்லாமல் இறந்து போகவும் நான் தயாராக இருக்கிறேன் என்றார். இதை கேட்ட யமதர்மன், உனது அன்பான நடத்தையும் உன் மனைவியிடம் நீ வைத்திருக்கும் விசுவாசத்தை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் தர்மபாலா, ஒரு ஆண் தாராளமாக இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம். இதில் எந்த விதமான பாவமும் கிடையாது. முதல் மனைவி இரண்டாவது திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டால் நிச்சயம் அந்த நபர் இன்னொரு திருமணத்தை செய்ய முடியும். இதில் ஒரு பாவமும் கிடையாது. மனைவிக்கு குழந்தை பாக்கியம் இல்லை என்றால் அவர் அனுமதி தந்தால் அவரது கணவன் தாராளமாக இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சாஸ்திரம் கூறுகிறது. எனவே நீ இன்னொரு திருமணம் செய்ய தயங்க தேவையில்லை என்று மன்னனை தெளிவுபடுத்தியதும் தனது குழப்பத்தை தெளிவுபடுத்தியதற்காக மகாராஜா யமதர்மனுக்கு நன்றி தெரிவித்தார். அதன் பிறகு தர்மபாலன் நேராக தன் மனைவி சோனியாவிடம் சென்று, இன்னொரு பெண்ணை திருமணம் செய்ய அனுமதி கேட்கிறார். சுகன்யாவும் இதற்கு சம்மதம் தெரிவித்தார். அதன் பிறகு மகாராஜா இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அந்த பெண் மூலமாக அவருக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. பரலோகத்திலிருந்து அனைத்து முன்னோர்களும் இதை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். அவர்கள் மீண்டும் மீண்டும் யம தர்மனுக்கு நன்றி தெரிவித்தார்கள். எனவே நண்பர்களே, இந்த வழியில் தர்மராஜர் நாரதரின் திருமணம் பற்றிய சந்தேகத்தை தீர்த்து வைத்தார்.